கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த 10-12 நாட்களுக்கு முன்பாக மேற்கு வங்கத்தில் மருத்துவமனையில் நடைபெற்ற பாலியல் வன்புணர்ச்சி நாட்டையே ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை தன்னுடைய கைவசத்தில் வைத்திருக்கிற அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அவர்களே வீதியில் இறங்கி நீதி வேண்டும் என்று போராடுகிற அளவிற்கு நிலைமை மிக மோசமாக அங்குள்ள சூழல் இருக்கிறது என்பதை நமக்கு புரிய வைக்கிறது. ஆனாலும் இந்த நிகழ்ச்சி ஒன்றும் இந்தியாவிற்கு புதிய நிகழ்ச்சி இல்லை. இது மாதிரி ஒரு 3 மாத இடைவெளியில, 4 மாத இடைவெளியில தொடர்ந்து நாடு முழுவதிலும் வேற ஊர்ல, வேற பேர்ல, வேற சூழல்ல, வேற சமூகத்துல தொடர்ந்து இந்த அதிர்ச்சி அளிக்கிற செய்திகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், பொள்ளாச்சியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், தாமிரபரணியா இருக்கட்டும், இது மாதிரி நாடு முழுவதிலேயும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இந்த மாதிரியான செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக வேண்டி அந்த செய்தி வந்த உடனே நாடு பரபரப்பாகுது, மீடியாக்களில் பேசப்படுது, ஆட்சியாளர்கள் மக்களை சந்திக்கிறாங்க, மீடியாக்களை சந்திச்சு விளக்கம் கொடுக்குறாங்க, குற்றவாளிகளை பிடிப்போம், தண்டிப்போம், இரும்பு கரம் கொண்டு இந்த நிகழ்வு இனிமே இன்னொரு இந்திய பெண்ணுக்கு ஏற்படாதவாறு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் சூளுரைக்கிறாங்க. அதுக்காக வேண்டி சில நேரங்களில் கமிஷன்கள் கூட, கமிட்டிகள் கூட அமைக்கிறாங்க. அந்த கமிட்டிகள் பெரிய அளவில் பரிந்துரைகளை எல்லாம் அரசாங்கத்திற்கு வழங்குகிறது. ஆனாலும் இந்த நிகழ்வுகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இது முடிஞ்ச பாடே இல்லை. காரணம் என்ன அப்படிங்கிறத சிந்திச்சா இதுல பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது. ஆனாலும் இந்த விஷயத்தை தீர்க்க வேண்டும் என்ற இடத்துல இருக்கிறவங்க, அதுக்கான தீர்வுகளை முன்வைக்கிறவங்க, முழுமையான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது எங்கெங்க இருந்தெல்லாம் இந்த பிரச்சனை வெடிக்கிறது, எதுவெல்லாம் இதற்கான வாய்ப்பை திறந்து வச்சிருக்குது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் கவனிப்பதற்கு பதிலாக குருடர்கள் பார்த்த யானையை மாதிரி காலை தொட்டு பார்த்துட்டு தூணு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா, வயிற்று தொட்டு பார்த்துட்டு பானை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கிற கதை மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய பார்வையில எது இந்த பிரச்சனைக்கு காரணமா தெரியுதோ அதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு, இந்த காரணத்தை இல்லாம ஆக்கிட்டா இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் என்று சொல்லி அரைகுறையான விஷயங்களை முன்வைப்பதன் காரணமாகத்தான் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், எத்தனை மாதங்கள் ஆனாலும், எத்தனை பெண்கள் இது மாதிரியான படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் இந்த பிரச்சனை மட்டும் விடாமல் தொடர்ந்து கொண்டு துரத்தி கொண்டே இருக்கிறது நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முஸ்லீம்களை எடுத்துக்கொண்டால் முஸ்லீம்கள்ல ஆலிம்கள் ஜும்மா உரைகள்ல, பொதுக்கூட்டங்கள்ல, இன்ன பிற இடங்கள்ல பேசுகிற எல்லா இடங்கள்லையும் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆடைகள் வந்து சரியில்லை, பெண்கள் தங்களுடைய ஆடைகளை சரி பண்ணி கொள்ளணும், அவங்க தங்களை முழுமையாக மறைத்துக் கொள்வதன் வழியாக இந்த பிரச்சனையை தீர்த்தரலாம். ஆனா இது எல்லா இடத்துக்கும் பொருந்துகிற பதிலாக நாம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எல்லா இடத்துலையும் ஆடை மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னா அப்படி சொல்லவே முடியாது. 60 வயது மூதாட்டியும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள், 3 வயது சிறுமியும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள். அதை விட முக்கியமாக பர்தா அணிந்து சென்ற பெண்களும் கூட கற்பழிக்கப்பட்ட பட்டியலில் ஏராளமாக இருக்கிறாங்க. நம்ம ஆடை சரியாக இருந்தால் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டுரும் அப்படின்னா ஆடை அணிந்து நீங்க எந்த ஆடையை சரின்னு சொல்றீங்களோ எந்த ஆடை ஒரு பெண்ணுக்கு உகந்த ஆடை, ஆணிடமிருந்து காப்பாற்றுகிற ஆடை அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறோமோ, அப்படிப்பட்ட ஆடை அணிந்து சென்ற பெண்களும் கூட கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க, இது மாதிரியான பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் ஆடையை மட்டுமே குறையாக சொல்லி, ஆடையை மட்டுமே ஒரு தீர்வாக சொல்லி, ஆடையை சரி செய்வதன் வழியாக இந்த பிரச்சனையை சரி செய்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறது, பேசுறது என்பது ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது என்று சொல்வதற்கு ஒப்பானதுதான். இது முழுமையான பிரச்சனை அல்ல. இதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் இதற்குள்ளே இருக்கிறது. எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். ஒட்டுமொத்த சமூகத்திலே இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும், சமூகத்தின் எல்லா உறுப்புகளுக்கும் இதிலே பங்கு இருக்கிறது. எல்லோருடைய பங்கையும் புறக்கணித்து விட்டு ஏதோ அந்த குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட பெண்ணை மட்டுமே குறை சொல்வதும், அவரிடம் இருக்கிற தவறுகளை மட்டுமே இந்த பிரச்சனைக்கான காரணமாக ஆக்குவதும் என்பது ஏற்புடையதே கிடையாது. சமூகத்திற்கு ரொம்ப முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. சமீபத்துல வட இந்தியாவில் இருக்கிற ஒரு பெண் எழுத்தாளர், ஒரு பெண் ஆய்வாளர், அவங்க நாடு முழுவதும் இருக்கிற இந்த மாதிரியான வழக்குகளை தேடி போய் யார் இதுல ஈடுபட்டாங்களோ அவங்களை சந்திச்சு, வன்முணர்ச்சியில ஈடுபட்ட அந்த ஆண்களை சந்தித்து அவர்களிடமிருந்து சில உண்மைகளை கண்டறிந்து அதை ஒரு பெரிய ஆய்வு கட்டுரையாக தொகுத்து அதை நூலாகவும் சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன் ஆண்கள் வன்புணர்ச்சி செய்கிறார்கள், ஒய் ரேப் மென் என்கிற தலைப்பில் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுல நீண்ட நெடிய விவாதங்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய ஆலோசனைகள், நிறைய பின்புலங்கள், இதற்கான காரணம் என்ன என்பதை கண்டறிகிறதுக்கு தான் அவங்க ரொம்ப மெனக்கெட்டு இருக்கிறாங்க. அதுல நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நாம பாடமாக அறிந்து கொள்ள வேண்டிய, நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் கூட அதுல பரிந்துரையாக அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க பல பேரை சந்திச்சு பல்வேறு கேஸ்கள்ல குறிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட ஆண் அல்லது அந்த அந்த குழு 4 பேராக, 5 பேராக, 10 பேராக சேர்ந்து கொண்டு ஈடுபடுறாங்க. அந்த குழுவை சந்திக்கிறாங்க, அந்த தனிப்பட்ட ஆட்களை சந்திக்கிறாங்க. அவங்களுடைய கடந்த காலத்தை அவங்க ஏன் இவ்வளவு அக்ரஸிவா, இவ்வளவு காட்டமா, இவ்வளவு மோசமா, இவ்வளவு மிருகத்தனமா? ஏன்னா இது ஒரு பாலியல் தேவைன்னு சொல்லிட முடியாது. பாலியல் தேவை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ஆசையாக, ஒரு இன்பமாக, அது ஒரு தேடலாக, அந்த பெண்ணுடைய சம்மதத்தோடு நடைபெறுகிற ஒரு நிகழ்வாக இருந்தால் அது வெறுமனே காமத்தின் வெளிப்பாடு என்று நாம சுருக்கலாம். இது காமத்தின் வெளிப்பாடாக மட்டும் சுருக்கிட முடியாது. அதை தாண்டி இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது. அதுல குறிப்பாக அவங்க அதற்கான காரணத்தை தேடுகிற நேரத்தில், ஏன்னா அவன் கொலை பண்றான், உறுப்பு உறுப்பா வேற தனித்தனியா வெட்டி துண்டு துண்டாக ஆக்குறான், அதுல நெருப்பிட்டு கொளுத்துறான், பெண்களுடைய அந்த மர்ம ஸ்தானத்துல வந்து இரும்பு ராடுகளை எல்லாம் சொருவி வேதனைப்படுத்துறான். இதுவெல்லாம் எப்படி காமத்திற்குள்ள அடங்கும்? இதுவெல்லாம் எப்படி பாலியல் தேவைக்குள்ள அடங்கும்? அதனால பாலியல் தேவை மட்டும் இதுல உள்ளதில்லை, இதை தாண்டி பல விஷயங்கள் இதற்குள்ள இருக்கிறது என்று அந்த காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய ஆராய்ச்சி பயணத்தை நீண்ட நெடிய நாட்களாக நடத்தி அதை ஒரு ஆய்வாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பல விஷயங்கள், அதுல குறிப்பா அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா 2 முக்கிய செய்திகள். ஒன்று, இந்த சமூகத்தின் மீதான பொறுப்பு. சமூகத்தின் மீதான பொறுப்பு என்ன? சமூகம் என்பது யாரெல்லாம் இந்த மாதிரியான அக்ரஸிவான வன்முணர்ச்சியில ஈடுபட்டார்களோ அவர்கள் அத்தனை பேருடைய பால்ய பருவமும் அத்தனை பேருடைய பால்ய பருவமும் பெண்களை இழிவாக நடத்துகிற, பெண்களை மதிக்காத, பெண்களை ஒரு பொருட்டாகவே கருதாத, பெண்களை ஆணுக்கு சேவகம் செய்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஜட பொருட்களை போல கருதுகிற குடும்ப சூழலில் இருந்து அவர்கள் அத்தனை பேருமே வளர்ந்திருக்கிறார்கள். இவங்க எல்லாரிடமும் இருக்கிற ஒத்த கருத்துல ஒண்ணு என்னன்னு கேட்டா, அவனுடைய சிறுபருவம் குழந்தை பருவம் எப்படி இருந்திருக்குன்னு கேட்டா, அவனுடைய குடும்ப சூழல், அவன் வாழுகிற தெரு, அவனுடைய சமூகத்துல பேசப்பட்ட பேச்சு எல்லாமே எப்படி அமைஞ்சிருக்குன்னா, பெரும்பாலும் பெண்களை ஒரு பொருட்டே இல்லை, பொம்பளை பேச்சை கேட்காத, பொம்பளைக்காக வேண்டி முக்கியத்துவம் கொடுக்காத, அதுக்காக வேண்டி அவளை மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீ விரும்பின மாதிரி தான் அவளை நீ உன்னுடைய ஆசைக்கு இணங்குகிற வகையில தான் அவளை நீ நடத்தணும், அவளை அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அவளுக்கு நீ எந்த உரிமைகளும் கிடையாது, அவ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுத்தா நீ ஒரு பொண்ணைய என்கிற மாதிரியான பேச்சுக்களும் சூழல்களும் அமைந்திருக்கிற குடும்ப சூழ்நிலையில் தான் அவர்கள் அத்தனை பேருமே வளர்கிறார்கள். அது மேல்தட்டு கீழ்த்தட்டு வித்தியாசமே இல்லை. அதையும் சொல்றாங்க. இந்த குடும்ப சூழல் சாதி மதத்தால் வேறுபடவே இல்லை. இந்த குடும்ப சூழல் செல்வம் வறுமையால் வேறுபடவே இல்லை. இந்த குடும்ப சூழல் படிப்பு படிப்பில்லை அறியாமை என்கிற வகையில வேறுபடவே இல்லை. எல்லா இடத்துலையும் இந்த சூழல் இருக்கிறது. நிறைய படிச்சவனும் பல குடும்பங்கள்ல தன்னுடைய மனைவியை, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்களை பெண்களாகவே மதிக்காத படித்தவர்களும் இருக்கிறார்கள், படிக்காதவர்களும் இருக்கிறார்கள். ஏழைகளின் குடும்பத்தில் அப்படி இருக்குது, செல்வந்தர்களின் குடும்பத்தில் அப்படி இருக்கிறது. நல்ல எல்லா மதங்களிலும் அப்படிப்பட்ட உணர்வுடையவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பின்புலத்தில் வளர்ந்து வந்தவர்கள், குறிப்பாக பெண் மக்களை இழிவா, அம்மாமாரே பெண் மக்களை இழிவாகவும் ஆண் மக்களை உயர்வாகவும் கருதக்கூடிய நிறைய குடும்பங்கள் இருக்கிறது. அது இந்தியா முழுமையுமே அப்படித்தான் இருக்கிறது என்று சொல்லிடலாம், விதிவிலக்குகளை தவிர்த்து விட்டு. ஏன்னா பெண் மக்கள் என்பது இழிவாக பார்க்கப்படுறாங்க, ஆண்கள் தான் வருமானத்தை பெற்று தர்றாங்க, ஆண்கள் தான் நம்மளை எதிர்காலத்துல காப்பாத்துவாங்க, பொம்பளை பிள்ளை பெற்றோம்னா அது நமக்கு செலவு, அவளை இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்க வைக்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய நம்ம முதலீடு செய்ய வேண்டிய தேவை இருக்குது என்றெல்லாம் நினைக்கிற குடும்பத்தின் சூழலில் இருந்து வந்த ஆண்கள் தான் இந்த மாதிரியான காரியங்களை ஈடுபட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. அப்படியானால் மொத்த சமூகத்திற்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. பெண்களை பற்றிய புரிதலை தம்முடைய குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலே கற்றுக் கொடுக்க நீங்கள் தவறினால் ஒரு காலத்திலேயும் நீங்கள் இந்த குற்றத்திலிருந்து இந்தியாவை விடுவிக்கவே முடியாது. சிறு பருவத்திலிருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் ஒண்ணு என்னன்னு கேட்டா, பெண்களை மதிக்கணும், பெண்கள் உயர்வானவங்க தான், பெண்கள் இல்லாம ஆண்கள் கிடையாது, பெண்களும் ஆண்களும் இணையாத ஒரு உலகம் உலகமே கிடையாது, நாம எவ்வளவு இந்த உலகத்துக்கு முக்கியமானவங்களோ அது மாதிரி பெண்களும் முக்கியமானவங்க என்று சொல்லி பெண்களை பற்றிய உயர் மதிப்பீடுகளை இந்த சமூகம் தன்னுடைய ஒவ்வொரு குடும்பத்தின் அங்கத்தினர்களுக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வேலையை செய்யாம வெறுமனே ட்ரெஸ்ஸை பத்தி பேசுறது, வெறுமனே சட்டத்தை பத்தி பேசுறது, வெறுமனே கடுமையான தண்டனையை பத்தி பேசுறது, நீ என்ன கடுமையான தண்டனை வச்சாலும் இப்படி வளர்ந்து வர்றவன் வாய்ப்பு கிடைச்சா அப்படித்தான் செய்வான்.
ஏன்னா அந்த நேரத்துல அவனுக்கு தண்டனையை பத்தி எல்லாம் யோசனை வராது. ஐயோ நம்ம இப்படி செஞ்சுட்டோம்னா நம்மளை தூக்கி தூக்கில போட்டுருவாங்க, அதெல்லாம் அந்த நேரத்துல வரப்போகுதா? வெறி பிடிக்கிற அந்த நேரத்துல அதை பத்தி யோசிக்க போறான். இப்ப நம்ம செஞ்சு முடிச்சிருவோம், எப்படியா தப்பிச்சுக்குவோம், அப்படிதான் அவனுடைய மூளை வேலை செய்யும். அப்ப நீங்க அப்படியான ஒரு சூழல் இந்த இந்தியாவில் இருக்க கூடாதுன்னு நினைச்சா முதல்ல குடும்பங்களுக்கு பாடம் நடத்துங்க, வீடுகளுக்கு பாடம் நடத்துங்க, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல பாடம் வச்சிருக்கிறீங்களே, கணக்கு புத்தகம், அறிவியல் புத்தகம், தமிழ் புத்தகம், ஆங்கில புத்தகம், வரலாற்று புத்தகம், சமூக அறிவியல் புத்தகம்னு எத்தனை சப்ஜெக்ட் எத்தனை பாடங்கள் வைக்கிறீங்க, அது மாதிரி இது ஒரு பாடமாக உங்களுக்கு ஆக்குங்க. ஒரு காலத்துல இப்படி ஒரு பாடம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு படிக்கிற பாடங்களுக்கே நேரம் பத்தலன்னு அந்த பாடத்தை எல்லாம் தூக்கிட்டாங்க. மாரல் சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு நீதி போதனைகளுக்காக வேண்டிய வகுப்புகள் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. டெய்லி ஒரு கிளாஸ் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதுல நீதியை சொல்லுவாங்க, நேர்மையை சொல்லுவாங்க, விட்டு கொடுத்தல சொல்லுவாங்க, சகிப்புத்தன்மையை சொல்லுவாங்க. கதைகளின் வழியாக குழந்தைகளுடைய மனதை பக்குவப்படுத்துகிற பல்வேறு செய்திகள் அதிலே சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு யார் அதை சொல்லிக் கொடுக்குறா? பள்ளிக்கூடத்துல அந்த சப்ஜெக்ட் எடுத்து இங்கிலீஷ் படிக்கவே நேரம் இல்ல, ஹிஸ்டரி படிக்கவே நேரம் இல்ல, கணக்கு பார்க்கவே நேரம் இல்ல, இதுக்கே நேரம் இல்ல. இதுக்குதான் மார்க், அதுக்கு மார்க் கிடையாது. இதுதான் போர்டு எக்ஸாம்ல மதிப்பெண்களை தீர்மானிக்குது, நீதி போதனை தீர்மானிக்கிறது இல்ல. அப்ப எது நம்முடைய கல்விக்கூடத்துக்கு மதிப்பை பெற்று தராதோ, எதை வைத்து நம்முடைய மாணவன் அதிக மதிப்பெண்களை பெற வேண்டிய சூழல் இருக்காதோ, அதற்காக நாம் எதுக்கு நேரத்தை செலவழிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக ஒதுக்கப்பட்ட ஆசிரியத்தை தூக்கிட்டாங்க, அதுக்காக இருந்த நேரத்தை சப்ஜெக்ட பீரியடை தூக்கிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி போதனைகளே சொல்லப்படாத ஒரு சமூகம் எப்படி இருக்கும்? அவங்க கேட்கிற முக்கியமான கேள்வி. அடுத்தவங்க இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றாங்க, சமூகத்தின் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிற சினிமா என்கிற ஊடகங்கள். இந்த சினிமாவை பத்தி அவங்க போற ஒவ்வொருத்தட்டையும் அதை கேட்கிறாங்க. சினிமாவுடைய தாக்கம் இருக்குதா ஆய்வு செய்யறாங்க. எல்லாரிடமும் சினிமாவின் தாக்கம் இருக்கு. சினிமாக்கள் வழியாக அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அறிந்தோ அறியாமலோ அவருடைய மூளையில ஒரு சினிமாவில் உள்ள அப்படியே செய்யறா அர்த்தம் இல்லை. சினிமாவில் இருக்கிறத இவன் சூழலுக்கு ஏற்ப, இவனுடைய தகுதிக்கு ஏற்ப, இவன் இருக்கிற பகுதியில் இருக்கிற அந்த பெண்ணுக்கு ஏற்ப பொருத்தி அதுக்கு தகுந்த மாதிரி மாடுலேஷன் பண்ணி தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறான். அப்ப நீ வந்து சம்பந்தமே இல்லை, நீ இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஆணோட ஒரு பெண்ணோட ஒரு காமத்தோட ஒரு பாலியலோட ஒரு சட்டத்தோட முடிஞ்சு போச்சுன்னு நீ நினைக்காத. சம்பந்தமே இல்லாத எங்கிட்ட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தியேட்டர்ல போய் உட்கார்ந்து படம் பார்த்துட்டு வரானே, ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ காட்சி பதிவேற்றப்படுகிற அந்த காட்சி இந்த குற்றத்தின் பின்னணியில இருக்கிறது. அதை சரி செய்யாம நீங்க இதை எப்படி சரி செய்வீங்க என்று அந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. ஆனா இன்னைக்கு யார் அதை பத்தி பேசுறாங்க? இந்த பிரச்சனைகளை பற்றி பேசுகிற யாராவது டிவி விவாதங்கள் ஒரு வாரம் ஓடத்தானே செஞ்சிச்சு. எல்லா தொலைக்காட்சியிலும் இதை பேசிட்டாங்க. எல்லா தொலைக்காட்சியும் இது சம்பந்தமான ஆதரவு கருத்தனை எதிர்கருத்தனை எப்படி தடுக்கிறது எப்படி போக்குறது அப்படின்னு விவாதங்களை வச்சுட்டாங்க. ஆனா யாராவது சினிமா இதற்கு ஒரு காரணம்னு பேசி சினிமாவை தடை பண்ணுன்னு சொல்லியோ, அல்லது சினிமா இருக்கட்டும் அந்த சினிமாவில் இந்த மாதிரியான காட்சிகள் வரவே கூடாது, நீ அதுக்குன்னு தணிக்கை குழு வச்சிருக்கிற, அந்த தணிக்கை குழு எதை தணிக்கை பண்ணுது? இதை தணிக்கை பண்ணுதா? இது சமுதாயத்தை ஒரு சிக்கலை ஏற்படுத்துதுல, இதை ஏன் நீங்க தணிக்கை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இது சம்பந்தமா கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் இருக்கிறாங்களா?
யாருமே இந்த கேள்வி எழுப்பவே இல்லை. அப்படியே எழுப்பினாலும் சினிமாவை பார்த்தாலும் கெட்டு போகல, சமுதாயத்துல இருக்கிறத சினிமாவா எடுக்கிறாங்க என்று சொல்லி அதை நியாயப்படுத்துறாங்க. சமுதாயத்துல இருக்கவே இருக்கட்டும், சமுதாயத்துல ஒரு தப்பு இருக்குன்னு சொன்னா அந்த தப்பை நீ மேடை போட்டு பேசுவியா? மேடை போட்டு மக்களுக்கு காட்டுவியா? சமூகத்திலே நடக்கிற தவறுகள் அங்கொன்று இங்கொன்றுமா வெளியே தெரியாம அப்படியே மூடி மறைக்கணும். தப்பு செய்யக்கூடாது, ஆனால் ஒருவேளை செய்கிற சூழல் வந்தால் அந்த தவறு வெளிப்படையாக செய்யப்படக்கூடாது. அதை ரகசியமாக்கு. ஏன் ரகசியமாக்கு? இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுது. ஏன் ரகசியமாக்க சொல்லுது? நீ பகிரங்கப்படுத்தினா எல்லாருக்கும் என்ன, எல்லாரும் தான் செய்யறாங்களப்பான்னு நினைப்பான். நீ ரகசியமாக்குனா யாருமே செய்யல, நம்ம மட்டும் செய்யறமே அப்படின்னு அவனுக்கு உறுத்தும். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு அவன் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ அந்த வாசலை அடைச்சிடுறிய. நீ சினிமாங்கிற பேர்ல சமுதாயத்துல நடந்ததா நான் சினிமா எடுத்தேன்னு சொல்லிட்டு மக்களுக்கெல்லாம் போட்டு காட்டும் பொழுது, இப்படி எல்லாம் ஊர்ல நடக்குது, உலகத்துல நடக்குது, எவனும் யோக்கியம் இல்ல, அவன் அவன் அவனுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா எல்லா பேரும் அயோக்கியம் தான் என்ற ஒரு பொது புத்தி ஏற்படும் பொழுது குற்ற உணர்ச்சியே இல்லாம இந்த தப்பை செய்வானா இல்லையா? அப்ப இந்த சினிமாவை நீங்க ஒழிக்கணும், அல்லது இந்த சினிமாவில் வரக்கூடிய இந்த காட்சிகளுக்கு சரியான தணிக்கையை நீங்க ஏற்படுத்தணும் என்று சொல்லி தன்னுடைய ஆய்வை அவங்க இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை பரிந்துரை பண்றாங்க. இதையெல்லாம் பற்றி சிந்திக்காம, இதையெல்லாம் ஆய்வு செய்யாம பெண்களின் மீது அக்கறை, பெண்களுடைய நலனில் அக்கறை என்று பேசுவதெல்லாம் வெறும் போலித்தனமாகத்தான் முடியும். ஒரு காலத்திலும் இந்த பிரச்சனை தீரவே தீராது. இன்னும் ஒருபடி மேலாய் போனா அதோட சிக்கல் இல்ல, நாட்டுல கடுமையான சட்டங்கள் வேணும்னு எல்லாரும் போராடுறாங்க. நிர்பயா வழக்குல அப்படித்தான் போராடுனாங்க. டெல்லியில 2012 அந்த மருத்துவ மாணவி அவங்க கொல்லப்பட்டு சிங்கப்பூர் வரைக்கும் தூக்கிட்டு போய் எவ்வளவோ காப்பாத்திடலாம்னு பாடுபட்டு ஒண்ணுமே இல்லாம முடிஞ்சதுக்கு பிறகு எவ்வளவு பெரிய போராட்டம். இன்னைக்கு நடக்கிறத விட 100 மடங்கு அதிகமான போராட்டங்கள் அன்னைக்கு நடந்துச்சு. ஜனாதிபதி மாளிகை முற்றுகையிடப்பட்டுச்சு. ஆண்களும் பெண்களும் இளம் வயதினர் அப்படியே கூடி ஸ்தம்பிச்சு நின்னாங்க. இரவு முழுக்க நின்று போராடினாங்க. சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடு, தூக்கு தண்டனை கொடு, மக்கள் மத்தியில தூக்கு தண்டனை கொடு, அப்பதான் இந்த குற்றவாளிகளுக்கு பயம் வரும் அப்படியெல்லாம் கேட்டாங்க, வச்சாங்க. அவ்வளவு பெரிய போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் அவ்வளவு பெரிய சிக்கல் வந்து அதுக்கு பிறகு ஒரு கமிஷன் வைக்கப்பட்டு அந்த கமிஷன் தண்டனைகளை வரையறுத்துச்சு. தண்டனை அதிகப்படுத்துவோம், தண்டனை இருக்குவோம், கடுமை காட்டுவோம், இதுல இருந்து தப்பிக்கவே முடியாத அளவிற்கு கடும் தண்டனைகளை வழங்குவோம்னு சொல்லிவிட்டு ஆணையம் பரிந்துரை செஞ்சிச்சு. அதை சட்டமாகவும் ஆக்குனாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ ஒளியில என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சட்டத்தில் கடும் தண்டனைகள் எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் அந்த தண்டனை குற்றவாளிக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர், ஒரு முறை இருக்குல்ல. இவன் குற்றம் செய்தான் என்பதை நிரூபிச்ச பிறகுதானே தண்டிக்க முடியும். அந்த நிரூபிக்கிற வழியெல்லாம் ஓட்டையாவே இருக்கு. அந்த வழிகளை பத்தி யாருமே யோசிக்கவே இல்லை. அதை நிரூபிக்கிறதுக்கு முதல் வழி என்ன அப்படின்னு பார்த்தா மருத்துவர்கள் தான் அதனுடைய முதல் படி. மருத்துவர்கள் இல்லாமல் தண்டனை இல்லை. ஏன்னா மருத்துவருக்கும் தண்டனைக்கு என்ன சம்பந்தம்? போலீஸுக்கும் தண்டனைக்கும் சம்பந்தம் சொல்லலாம், கோர்ட்டுக்கும் தண்டனைக்கும் சம்பந்தம்னு சொல்லலாம், அரசாங்கத்துக்கும் தண்டனைக்கும் சம்பந்தம் சொல்லலாம். ஒரு டாக்டருக்கும் தண்டனைக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, இந்த குற்றத்துல குற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கு இன்னும் ஆதாரம் இருக்கிறது என்ற ஆதாரத்தை திரட்டி தர வேண்டிய பொறுப்பு ஒரு மருத்துவருக்கு தான் இருக்கிறது.
பாதிக்கப்பட்ட பெண்ணு ஹாஸ்பிட்டல்ல போனா அவரு டெஸ்ட் பண்ணுவாரு, அதுக்கான உடம்புல இருக்கிற தடயங்களை எடுப்பாரு, அவன் உடம்புல இருக்கக்கூடிய செமனை எடுத்து பரிசோதனை பண்ணுவாரு. அந்த ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த அந்த மோதலி, தன்னை காத்துக் கொள்வதற்காக வேண்டி சண்டை போடுற நேரத்தில் அவனுடைய உடம்பை கீறி கிழிச்சு நகத்துக்குள்ள சதைப்பட்டு ரத்தம் பட்டு அதையெல்லாம் சேகரிச்சு எடுத்து அதை ஒரு ஆதாரமாக்கி அதை கரெக்டான ரெக்கார்டை கொடுத்தா தான் கோர்ட்டில் கேஸ் நிற்கும், தண்டனை அவனுக்கு உறுதி செய்யப்படும். மருத்துவ உலகம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? மருத்துவ உலகத்தை போல ஆக தரம் கெட்ட ஒரு துறை இன்னைக்கு இந்த நாட்டில் இல்லவே இல்லைன்னு சொல்லிடுவோம். ஏன் அப்படி சொல்ல வேண்டியது இருக்குன்னு கேட்டா, மருத்துவர்களை இந்த சமூகம் அவ்வளவு மதிக்கிறது, அவ்வளவு நம்புகிறது. அவங்களுக்கு இணையாக வேற யாரையும் நம்பலன்னு சொல்லிடுவான். எந்த அளவுக்கு நம்புறாங்க? சில பேர் எல்லை மீறி அவங்களுக்கான ஒரு காரியத்தை செஞ்சு மருத்துவர்கள் கொடுத்த உடனே கடவுளா பாக்குறேன் சொல்லி போடுறாங்க. கடவுள் மாதிரி சொல்லக்கூடாது. கடவுள் யாரு, கடவுளுடைய அந்தஸ்து என்ன, ஆற்றல் என்ன, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் கூட அப்படி உள்ளத்துல அப்படி என்ன வருது இல்லை. அப்ப எவ்வளவு உயர்வா வச்சிருந்தா அப்படி நினைப்பாங்க. அப்படியான ஒரு தப்பான வார்த்தைகளை கொண்டு கடவுள் என்று சொல்லுகிற அளவிற்கு மிகைப்பட ஒரு சமூகம் மக்கள் வந்து அவங்களை நம்புறாங்களே. ஆனா அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி மருத்துவர்கள் நடக்கிறாங்களா? வாய்ப்பு கிடைக்கிற தருணத்துல எப்படிதான் இவனை சுரண்டலாம், எப்படிதான் இவனை ஏமாத்தலாம், எப்படி இவன் பணம் கறக்கலாம், எந்த டெஸ்ட் சம்பந்தமே இல்லாம 100 ரூபாயில முடிகிற வேலையை எப்படி 2000 ரூபாய்க்கு இழுத்து விட்டு 1900 ரூபாய் சம்பாதிக்கலாம், இந்த வேலை தான் நடக்குது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் போனா எந்த மருத்துவரும் அவர்களை முறையாக பரிசீலித்து ஆதாரங்களை திரட்டி அதை முறைப்படுத்துகிற வேலையில ஈடுபடுறதே இல்லை. ரொம்ப அலட்சியமா, ரொம்ப கேர்லெஸ்ஸா, இன்னும் சொல்ல போனா இது தனக்கு தேவையில்லாத சுமையாக கருதுகிறார்கள். இது டிஸ்டர்ப் எதுக்குமா, எனக்கே 1000 பேஷண்ட் இருக்கான், அதை பார்க்க நேரம் இல்லை, நீ வேற வந்து இடைஞ்சலா நினைக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பெண்ணு மனதளவுல பாதிக்கப்பட்டு தனக்கு ஏற்பட்ட நிகழ்வை நினைச்சு அவன் கவலைப்பட்டு வருந்தி, ஏன்னா சமுதாயமே இழிவா பாக்கு, என்னமோ அசிங்கப்பட்டவரை போல. இவன் மேல அசிங்கம் இல்ல, அவன் மேலதான் அசிங்கம். எவன் அதுல ஈடுபட்டானோ அவன் தான் தப்பு செஞ்சிருக்கான், இவன் என்ன தப்பு பண்ணுனா? ஒரு அப்பாவி, எந்த பாவமும் செய்யாத, எந்த தப்பும் செய்யாதவ, எந்த தப்பும் செய்யாத ஒருத்திய தப்பானவனா இந்த உலகம் பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல மனதளவுல கூனி குறுகி மருத்துவருக்கு முன்னாடி வந்து நிக்கிறவள்கிட்ட அன்பா பேசி கருணையா பேசி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு என்றெல்லாம் கேட்டு தான் ரெக்கார்டு எழுதணும். 5 நிமிஷத்துல ஆய்வு டெஸ்ட முடிச்சு அனுப்பிடுறாங்க. எப்படி முடியும்? ஒரு சாதாரண தலைவலிக்கு போனாலே 10 நிமிஷம் கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. என்ன தூங்குனீங்களா, வேற எதுவும் ஸ்ட்ரெஸ் இருக்குதா, உங்களுடைய உணவு பழக்க வழக்கம் என்ன, எதனால் இது ஏற்படுது, ஒத்தை தலைவலியா ரெட்டை தலைவலியா, இந்த தலைவலிக்கு வேற என்ன காரணம் இருக்கும். ஒரு தலைவலின்னு போனாலே 10 நிமிஷம் செலவு பண்ணி அவங்கள்ட்ட இருந்து தகவல்களை எடுத்து ஒரு முடிவுக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. ஒரு வன்புணர்ச்சி செய்யப்பட்ட ஒரு பெண்ணிடத்துல எவ்வளவு பரிவோட கனிவோட பேசினால் அவளிடமிருந்து செய்தி எடுக்க முடியும். எந்த பரிவும் எந்த கனிவும் மருத்துவரிடத்துல இல்லவே இல்லை.
வந்தியா எடுத்தியா. அதனால் எத்தனை வழக்குகள் தோற்று போய் கதறுகிறார்கள். இப்ப இணையதளத்தில் பாருங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு கதறுகிற குரல்களை படித்து பாருங்கள், கண்ணீர் வெடிப்போம். அவருடைய நகத்தில எந்த சதையும் எந்த கீறலும் இல்லை அப்படின்னு ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் அந்த அம்மா சொல்றாங்க. பின்னாடி வழக்கெல்லாம் முடிஞ்சு அவளுக்கு நீதி கிடைக்காம சம்பந்தப்பட்டவன் வந்து விடுதலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த அம்மா சொல்றாங்க, என் கையில அவனை நான் பரண்டி இருந்தா, அவனை தள்ளி இருந்தா விரல்கள்ல நகத்துக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன துணுக்குகள் இருக்கும், ஓகே தான். ஆனா நான் தள்ளல அப்படின்னா நான் அதற்கு உடன்பட்டேன் என்று ஒரு கருத்து அதுக்குள்ள வந்துருச்சு. நான் தள்ளி விடல அப்படின்னா நான் உடன்பட்டேங்கிற, அப்ப உடன்பட்டு தான் அப்படின்னு கேஸ முடிச்சுட்டாங்க. தள்ளி விடாம போறதுக்கு என்ன காரணம்னு ஒரு கேள்வி என்று டாக்டர் கேட்கல, கேட்டிருந்தா பதில் சொல்லிருப்பேன். என்ன கேள்வி? என் கைகள் பின்னால் கட்டப்பட்டிருந்தது, பின்னாடி கை கட்டப்பட்டிருக்கிறத எப்படி பரண்டுவா? ஒரு சின்ன கேள்வி. இந்த கேள்வியை மருத்துவர் தானே வெளியே கொண்டு வரணும், அவர் தானே கேட்கணும். ஒரு சிறு குழந்தையை போல பாவித்து பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற அவங்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்டுதான் பதில் கிடைச்சிருக்கும், பதில் கிடைச்சிருந்தா நீதி கிடைச்சிருக்குமே. இந்த வேலையை மருத்துவ உலகம், இது மாதிரி மருத்துவ உலகத்தை அவ்வளவு சொல்லலாம், அவங்களுடைய பொறுப்பு அவங்க தட்டி கழிக்கிறாங்க. காவல்துறை சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு சேவகம் செய்வதற்காக வேண்டிய பல பேர் காவல்துறையில வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எஃப்ஐஆர் போடுறது இல்ல. இரவு நேரத்துல போயிட்டு ஒரு தாயும் மகளும், மகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, அம்மாவும் மகளும் சேர்ந்து அந்த நிகழ்வு நடந்த சில நிமிடங்களுக்குள்ளாக காவல்துறையில போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்றாங்க. மறுநாள் காலை வரை எந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல, ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கப்படல, அதை வழக்காகவே எடுக்கப்படல. அதை வழக்காக எடுப்பதற்காக வேண்டி நீண்ட நெடிய நேரம் அவர்கள் போராட வேண்டிய சூழல். அதுவும் ஏனோ தானோ என்று அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, 20 வருஷம் கழிச்சு வழக்கு வருது, தீர்ப்பு வர வேண்டிய நேரம் 20 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 20 வருஷமா அவளுக்கு நடந்த அந்த நிகழ்வை அவ அங்குலம் அங்குலமா நினைவுல வச்சிருக்கணும். ஏன்னா 20 வருஷம் கழிச்சு வழக்கு நடக்கும் போது கேள்வி கேட்பார், அன்னைக்கு என்ன அப்படின்னு. அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். எத்தனை கொடூரம், எத்தனை கொடுமை. 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த நிகழ்வை அப்பமே மறந்துட்டு அதுல இருந்து விலகி ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழுன்னு கற்பிக்க வேண்டிய இந்த உலகம் எப்படி சொல்லுது? 20 ஆண்டு 25 ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கை எடுத்து விசாரிக்கும் பொழுது அன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்த ஒரு பெண்ணு சொல்றா, 21 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு நீதி கிடைக்கல, கடைசி நீதி மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? எஃப்ஐஆர் அன்றைக்கு நான் அணிந்திருந்த சட்டை நீல நிற சட்டை என்று எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருந்தது. நீதிபதி கேட்கிற பொழுது நான் சிவப்பு நிற சட்டை என்று சொன்னேன், ஆனால் அணிந்தது சிவப்பு நிறம் தான். எஃப்ஐஆர்ல எழுதுற கூமுட்டு அப்படி எழுதியிருக்கான், நான் என்ன பண்றது? எனக்கு நான் எஃப்ஐஆர் படிக்கவே இல்லை, எனக்கு காப்பி தரவே இல்லை, எனக்கு தெரியவே செய்யாது. வழக்கு முடிகிற வரைக்கும் எஃப்ஐஆரின் காப்பியை நான் பார்க்கவே இல்லை. அவர் தப்பாக எழுதி என்ன எனக்கு கிடைக்க வேண்டிய நீதியை மறுத்துட்டாரு. எத்தனை அலட்சியம். அப்ப காவல்துறையின் பொறுப்பை காவல்துறை தவறவிட்டால் நீதி கிடைக்காது, தண்டனை கிடைக்காது. தண்டனைகளை சட்டத்துல கடும் தண்டனை, தூக்கு தண்டனை, மரண தண்டனை எழுதுனா போதாது.
அந்த தண்டனையை கொடுக்கிற நம்ம நாட்டுல 1,00,000 கேஸ் ஃபைல் ஆச்சுன்னா அதுல விரல் விட்டு எண்ணுகிற 200-300 வழக்குகளில் மட்டுமே நீதி கிடைக்கிறது. மீதி 99,000 சொச்ச வழக்குகள் எல்லாமே பொய் வழக்கா? தமானத்தை இழந்து மரியாதை இழந்து நாள் கணக்கில் காசு பணத்தை வக்கீலுக்கு கொட்டி அழுது வேலைகளை எல்லாம் விட்டுட்டு கோர்ட்டு படியேறி இந்த பொம்பளைங்க எல்லாம் அலைஞ்சாங்களே, இருக்கும். நான் பொய் வழக்கு இல்லைன்னு மறுக்கல, இருக்கலாம். ஆனால் இத்தனை வழக்கு 1,00,000 வழக்கு 200 300 400 கேஸ் தான் உண்மையான கேஸ், மத்ததெல்லாம் பொய்யா? அப்படியானால் ஏன் இப்படி பொய்யாக மாறுது என்பதை சிந்திச்சு அதுக்கு ஒரு தீர்வை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கு நீதிமன்றம். ஏண்டா நீதிமன்றத்துக்கு வந்தோம் ஒரு பொம்பளை சொல்றா, எதிரணியை சார்ந்த அந்த வழக்கறிஞர் அவ்வளவு பேரை உட்கார வச்சுட்டு, குற்றவாளிகளே உட்கார வச்சுட்டு அவர் கேட்ட கேள்விக்கு பிறகு அப்படியே தூக்கு போட்டு செத்துடலாமான்னு தோணுச்சு சொல்றா ஒருத்தி. பட்டன் அவன் ஊத்தானா நீ ஊத்தியா? உச்ச நீதிமன்றம் சொல்லுது, இந்த மாதிரி பொதுவெளியில் வைத்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டாம், அப்படியே விசாரிக்க நேர்ந்தாலும் அவர்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்துகிற கேள்விகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடுது. ஆனா லோக்கல் கோர்ட்ல நீதிபதி வக்கீல் என்ன பண்றாரு? பட்டனை நீ ஊத்தியா அவன் ஊத்தானா? ஒரு பெண்ணின் இடத்திலிருந்து யோசித்து பாருங்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணின் இடத்திலிருந்து யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் கண்டுக்காம வெறுமனே ட்ரெஸ், வெறுமனே சட்டம், வெறுமனே கடும் தண்டனை, தண்டனை சட்ட புத்தகத்தில் இருப்பதனால் தண்டனை கிடைத்து விடாது, அதை கொண்டு போய் சேர்க்கிற வழிமுறைகள் எல்லாம் சீராக இருக்கணும். இதெல்லாம் இப்படி நீங்க எந்த கோணத்தில் சிந்திச்சாலும் எல்லாவற்றையும் சீர் செய்கிற ஒரே இடத்திலே படைத்த இறைவனின் மார்க்கமாகிய அல்லாஹ்வின் தீனுல் இஸ்லாம் மட்டுமே நின்று கொண்டிருக்கிறது. இது முஸ்லிம் என்பதற்காக சொல்லப்படுகிற வெற்று பெருமைக்காக பேசப்படுகிற செய்தி அல்ல. எத்தனை கோணம் இருக்கிறதோ, எத்தனை சிக்கல் இருக்கிறதோ, அத்தனை சிக்கலுக்குமான தீர்வை திருமறை குர்ஆன் பேசுகிறது, அல்லாஹ்வின் தூதர் பேசுகிறார்கள். அதனால் தான் நபிகளார் சொன்னார்கள், அத்தனை தீர்வும் சமூக பார்வை, குடும்ப பொறுப்பு, மருத்துவருக்கான வேலை, ஒரு வழக்கறிஞரின் வேலை, ஒரு நீதிமன்றத்தின் வேலை, ஒரு சட்டத்தின் வேலை, அனைத்தையும் கவனித்த காரணத்தினால்தான் கவனிக்கிற வாய்ப்பும் அப்படியான ஒரு சட்டமும் நம்மிடத்தில் இருக்கிறது என்ற புரிதல் இருந்த காரணத்தினால்தான் அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டத்தின் அதிபதியாக மாறுவதற்கு முன்பே ஒரு செய்தியை சொன்னார்கள். மக்காவிலே வாழ்கிற ஒரு மதீனாவிலே வந்துதான் சட்டத்தரணியாக, ஒரு நீதிபதியாக, ஒரு அரசராக, மன்னராக, ஜனாதிபதியாக நபி அவர்கள் உருவெடுக்கிறார்கள். அதற்கு முன்பே நபிகளார் மக்காவிலே இருந்து தன் தோழர்களுக்கு சொல்கிறார்கள். தோழர்கள் வந்து முறையிடுறாங்க, படுற துன்பத்தை பாத்தீங்களா, இதுக்கு ஒரு நீதி கிடையாதா, அல்லாஹ் துவா செய்ய மாட்டீங்களா, அலா தஸ்தன் சுருளனா, அலா ததுல்லா அலனா, அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய மாட்டீங்களா, உதவி கேட்க மாட்டீங்களா? நபிகளார் அவங்க ஆறுதல் படுத்திட்டு, கவலைப்படாதீங்கப்பா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ரம்பத்தால் அறுக்கப்பட்டாங்க, இரும்பு சீப்புகளால் கீறி கிழிக்கப்பட்டாங்க, பொறுமையா இருங்க, அவங்களாம் அந்த துன்பத்தை கண்டு அவங்க மார்க்கத்தை விட்டு ஓடிடல அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் இடத்துல ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யா அதி ஹல் ரஐத்தல் ஹீரா, அதியே அதி இப்னு ஹாத்தம் அந்த தோழர் பேர். அவரை பார்த்து கேட்கிறாங்க, யா அதி, ஹீராவை பார்த்திருக்கியா நீ? ஹீராங்கிறது ஒரு ஊர். அவர் சொல்றார், இல்லை யார சொல்லா, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன். நபிகளார் சொல்றாங்க, ஃபைன் தாலத் பிக ஹயாத்துன் லதரயன்னல் லஈனத தர்தஹிலு மினல் ஹீரா ஹத்தா ததூஃப இலல் கஅபா. உனக்கு இறைவன் ஆயுளை நீட்டித்து கொடுத்தால் நீ ஒரு விஷயத்தை பார்ப்பாய். என்ன விஷயம் தெரியுமா? ஒரு ஒட்டக சிவிகையிலே ஒரு பெண்மணி தன்னந்தனியாக ஏறி அமர்ந்து ஹீராவிலிருந்து காபாவிற்கு வந்து அல்லாஹ்வின் ஆலயத்தை தவாஃப் செய்துவிட்டு எந்த பயமும் இல்லாமல் ஒரு ஆட்டின் விஷயத்திலே ஓநாயின் பயத்தை தவிர அல்லாஹ்வை தவிர வேறு எதற்கும் அஞ்சாமல் தன்னந்தனியாக ஹீரா வரை செல்லுகிற ஒரு சூழலை உனக்கு வாய்ப்பு இருந்தால், ஆயுள் நீட்டித்திருந்தால் நீ பார்ப்பாய் என்று நபிகளார் சொல்கிறார்கள். பிற்காலத்திலே அதீபன் ஹாத்தம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் கண்டேன், என் கண்ணால் அந்த காட்சியை கண்டேன். தன்னந்தனியாக பெண்மணி நீண்ட நெடிய தொலைவிலிருந்து புறப்பட்டு காபாவிற்கு வந்து இறை ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு சென்ற காட்சியை என் வாழ்நாளில் நான் கண்டுவிட்டேன். எப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? நம்மகிட்ட எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்கு. ஒரு பெண்ணை பற்றிய புரிதலா இஸ்லாம் சொன்னதை போல பெண்மையை போற்றுகிற போதனை உலகத்தில் வேறு எந்த மார்க்கத்தில் இருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். உலகமே இன்பமயமானது, உலகமே நுகர்வுக்குரிய நபிகளார் சொன்னார்கள், அத்துன்யா மத்தா ஹைரு மத்தா துன்யா அல் மர்அத்து சாலிஹா. உலகமே நுகர்வு பொருளாக நுகர்ந்து இன்பம் துய்க்கின்ற பொருட்களால் நிறைந்திருக்கிறது. அதிலே ஆகச் சிறந்தது எது தெரியுமா? அல் மர்அத்து சாலிஹா, நல்ல மனைவிதான். அவளை மாதிரி உனக்கு கிடைச்ச கிஃப்ட் வேற ஒண்ணுமே கிடையாது. எந்த மார்க்கம் பேசி இருக்கிறது? வைதா புஷ்ரா அஹதுஹும் பில் உன்சா, பெண் குழந்தை பிறந்து விட்டா ஐயோ பொம்பளை பிள்ளை. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இருக்கிற வேலை பார்க்கிற ஆயாமா அவ்வளவு இறக்கப்படு, டிப்ஸ் வாங்குறதுக்கு, லஞ்சம் வாங்குறது. என்னவா நீனே பொம்பளை பிள்ளை பார்த்திருக்க, உன்கிட்ட போய் என்னத்தை கேட்க? இறங்க எங்க ஆரம்பிக்குது பத்திலா? ஆம்பளை பிள்ளைய பார்த்தா டிமாண்ட் பண்ணி 500 கொடு, 1000 கொடு அப்படின்னு கேட்கறவங்க பொம்பளை பிள்ளை பிறந்தவொன்னு அந்த ஆயாம சொல்லுது, நீனே பொம்பளை பிள்ளை பெற்றிருக்க. குர்ஆன் சொல்லுகிறது, வைதா புஷ்ரா அஹதுஹும் பில் உன்சா, பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நற்செய்தி கூறப்பட்டால், என்னடா எதடா துர்ச்செய்தி ஆக்கி வச்சிருக்க நீ? எது கெட்ட செய்தி? அது நல்ல பொம்பளை புள்ளைங்கிறத விட நல்ல செய்தி உனக்கு வேற என்ன செய்தி? எந்த மார்க்கம் சொல்கிறது யோசித்து பாருங்கள். உலகத்திலே நீ அன்பு செலுத்துவதற்கு, நட்பு பாராட்டுவதற்கு அதிகம் தகுதி படைத்தவர் யார் என்ற கேள்விக்கு உம்முக்க உன் தாய் என்று சொல்லி பெண்மையை போற்றிய மார்க்கம் உலகத்திலே வேறு எது இருக்கிறது? இப்படி அனைத்து தரப்பிற்கும் பொறுப்புகளை பற்றி நபிகளார் பேசுகிறார்கள். மருத்துவரின் பொறுப்பா, காவல்துறையின் பொறுப்பா, நீதிமன்றத்தின் பொறுப்பா என்று கேள்வி கேட்கிறோமே, அத்தனை மனிதரின் பொறுப்பையும் பற்றி சொன்னார்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், ஒவ்வொருத்தரும் பொறுப்பார், பொறுப்பில்லாத எவனும் இல்லை.
குல்லுக்கும் மஸ்ஊலன் என்ற ஆயத்தி, ஒவ்வொருவரும் உங்கள் பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்பட்டே தீர்வீர்கள். தப்பிக்க முடியாதுப்பா. அசால்ட்டா இன்னைக்கு யாரோடு போயிருவ, அங்க ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான், எழுதி வச்சிருக்கான், கேட்பான் கணக்கு. பாதிக்கப்பட்ட பொம்பளை கேட்கறதுக்கு அவள்ட்ட அதிகாரம் இல்ல, பணம் இல்ல, ரைட்ஸ் இல்ல, ஆள்பலம் இல்ல, அதனால எவ்வளவு ஒருத்தின்னு போயிட்ட. ஆனா இவளுக்காக கேள்வி கேட்க அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் அரிசிக்கு மேல கேட்பான். இஸ்லாம் மட்டுமே இது போன்ற சமூக பிரச்சனைகள் அனைத்திற்குமான தீர்வாக இருக்கிறது என்பதை நாமும் உணர்ந்து பிறருக்கும் உணர்த்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வான.